ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நக்ஷத்திர கிரகதாராணாம் அதிபோ விஸ்வபாவனः தேஜசாமபி தேஜஸ்வி துவாதசாத்மன் நமோஸ்துதே. நம சூர்யாய. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம், nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்கிறது அப்படிங்கிறது, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்குறோம். மாத ராசி பலன்கள்னால் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கிரகங்களுடைய நகர்வுகளை வச்சு தான் ஒவ்வொன்றுமே நம்ம பண்ணுறோம். அதாவது பெயர்ச்சிகள்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சிகளை எடுத்துட்டோம்னா ஒரு கிரகம் இவ்வளவு நாள் தான் ஒரு ராசியில் தங்குங்கிற அளவுகள் உண்டு. அதில் அதிகப்படியாக வருஷக்கணக்கில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நான்கு, எல்லாருக்குமே தெரியும். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா, குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா. அதனால் இதை மட்டும் நாமெல்லாம் பயிற்சிகள் தனியாக எல்லாமே முடிஞ்சது, இப்போ தனியாக கொண்டாடுறோம். ஆனால் இந்த நாலு கிரகத்தை தவிர மற்ற ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது பயிற்சி ஆகிட்டே தான் இருக்கும். மாதத்துக்கு ஒருக்கா, ரெண்டரை நாளைக்கு ஒரு கிரகம் சந்திர பகவான், ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு மாதம், இப்படியெல்லாம் மாதம் மாதம் மீதி இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுனால நமக்கு சில மாற்றங்கள் நன்மைகள் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்திலையும் நம்மளுடைய ராசி பிரகாரமும் நடக்க வாய்ப்புகள் அதிகம். இப்போது தினபலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். அன்னைக்கு கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத, சந்திரன் எங்கே இருக்குன்னு வச்சு சில பேர் சொல்லலாம். வார பலன்கள்ங்கிறதையும் சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா கிரகங்கள் பயிற்சியாகிறது, அஞ்சு கிரகங்கள் மாறும் ஒரு மாதத்துக்குள்ளே. அப்படி வைத்து பார்க்கும் பொழுது முழுமையான பலன்கள் அப்படிங்கிறது ஓரளவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் இப்போ பார்க்கிறது அப்படிங்கிறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆனி மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி தான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக நாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷ தினங்கள், விரத நாட்கள், அனுஷ்டிக்க வேண்டிய முறைகள் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுட்டு தனித்தனியாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில். காலை ஆறு டு ஏழுக்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் ஆறு அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனமாயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் இருபத்தி ஆறு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை என்று பௌர்ணமி அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் முப்பதாம் நாள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் கடைசி தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் எப்படி இருக்குது கன்னிராசிக்கு? கடந்த மாதங்களில் பல விதமான துன்பங்கள்லாம் பட்டிருப்போம். சரி, இந்த மாதம் ஏதாவது கிரகங்கள்லாம் மாறி இருக்குதா, எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் ராசியில் எந்த கிரகமும் இல்லை, இரண்டாம் இடத்துல இல்லை, மூன்றாம் இடத்துல இல்லை, நாலில் இல்லை, அஞ்சில் இல்லை, ஆறாம் இடத்துல ராகு நன்மையை கொடுக்கும். ராகு பகவான் ஆறுக்கு நன்மை செய்வார். மூணு ஆறு பதினொன்று. வெளிநாடு போகலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் சிறப்பாக இருக்கும். புதிய நட்புகளால் நன்மைகள் ஏற்படும். உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் அனுகூலங்கள் பிறக்கும். நல்ல ஒரு எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொது பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நீர்நிலைகள், கடல் சார்ந்த தொழில்கள், பாசனங்கள், விவசாயங்கள், இதில் இருக்கக்கூடியவர்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துது. ஏழாம் இடத்துல சனி, அது நன்மையை தராது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரிவு, அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தும். எட்டாம் இடத்துல சுக்கிரன், காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு இந்த மாதத்தில் இந்த ஏற்படலாம். சில பேர் விரும்பின்னு இருக்கலாம், சொல்ல முடியாமல் இருக்கலாம், அல்லது டிஸ்கண்டினியூ ஆகிருக்கலாம். இதெல்லாமே மீண்டும் சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். மகிழ்ச்சிகரமாக இருக்கும் குடும்ப வாழ்க்கை. பத்தாம் இடத்துல சூரியன் குரு, அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி பண்ணால் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தாப்பனார் வழி சொத்துக்கள் நன்மையை தரும். வியாபாரங்கள் சிறக்கும். பதினோராம் இடத்துல புதன் லாபஸ்தானத்தில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச்சிறந்த கல்வியை எதிர்பார்க்கலாம். உயர்கல்வித்துறை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பத்திரிகை, பிரஸ், மீடியா, சினிமா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமாத்துறை, மீடியா, ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடியவங்க, விளையாட்டுத்துறை, மனிதவளத்துறை, இதில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நன்மையை தராது. விரயஸ்தானத்தில் செவ்வாய், பூமி ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். இருக்கிற இட ரீதியாக பிரச்சனை, வீடு ரீதியாக, சொத்து ரீதியான கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் தலை தூக்கலாம். சில பேருக்கு உடல்நலக் கோளாறு, நீதிமன்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக பார்த்தோம்னா கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த மாத பலாபலன்களில் ஒரு எழுபது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு எழுபது சதவிகித நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது. கன்னிராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் முதல் ஆனி மாதம் எட்டா எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இந்த சந்திராஷ்டமம் சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, நாம் இது வரைக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பொதுவான பலாபலன்கள் அப்படிங்கிறது இந்த கோச்சார ரீதியாக இந்த வாரம் நான் சொன்ன மாதிரி வார ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், இந்த பயிற்சி பலன்கள், தின பலன்கள்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் ஓரளவு தான் நமக்கு நன்மை அப்படிங்கிறது. இதெல்லாம் காம்பவுண்டாக பொதுவாக கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது இன்றைக்கி அப்படிங்கிறத வச்சு ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய பலாபலன்கள், கருத்துக்கள் தான். இதில் இருக்கிறது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு அப்படியே நடக்கும், நடக்காமல் போகுங்கிறதும் நம்ப முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, அது போக அவரவர்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நாம் பிறந்த நேரத்தில் இந்த காலச்சக்கரத்தில் இந்த ஒம்பது கிரகங்கள் எங்கெங்கே இருந்ததோ அது நமக்கு சொந்த ஜாதகமாக அமையுது. அந்த சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, என்ன தசா புத்தி இப்போ நமக்கு நடக்குது, அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தான் நம்மளுடைய அன்றாட தின பலன்களையும் நம்மளுடைய எதிர்காலங்களையும் மிகச் சிறப்பாக, தெளிவாக, துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும். எனவே நமது நேயர்கள் சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் அடியனுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை முழுமையாக தெளிவாக பார்த்து பலாபலங்களை தெரிந்து கொண்டு இறைவனுடைய அருளால் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.